வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மௌனராகம் சீரியலில் வருண் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா tamil சீரியல் ரசிகரிடையே ரொம்பவும் பிடிச்ச சீரியல் ஹீரோவாக இருக்கிறவர் தான் salmanul அவர்கள். இவர் மௌனராகம் சீரியலுக்கு அப்புறம் மலையாளம் சீரியலில் தொடர்ந்து நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் salmanul அவர்களுக்கு திருமணம் நடக்க போகிற தகவலை அவரே அஃபீஸில் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மலையாளத்தில் salmanul அவர்கள் மிளிரிடும் சீரியலில் சஞ்சுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த சீரியலில் இவருக்கு ஜோடியாக சச்சுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் மேகா. அவங்க இவங்களை தான் இவங்க ரியல் லைஃப்லையுமே காதலிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் பெற்றோர்களோட சம்மதத்தோட இவங்களுக்கு திருமணம் நடக்க போகிறதையும் salmanul அவர்கள் சொல்லியிருக்காரு. salmanul அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சஞ்சு இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சல்மானா மாற போகிறாங்க. ஃபைனலி நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். எங்களோட வாழ்க்கையில் அன்பு, காதல், அக்கறை, love எல்லாத்தையுமே இனி ஒட்டுக்கா ஷேர் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் எல்லோரோட அன்பும் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி thank you all அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. சக சீரியல் நடிகையான மேகா அவங்களையே salmanul அவர்கள் திருமணம் செஞ்சுக்க போகிறாரு. இருவருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் salmanul அவர்கள் புதிதாக ஆடுகளம்ன்ற Vijay tv சீரியலையும் இப்போது ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. அந்த சீரியலும் கூடிய விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக போகுது. அதுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.